ஈரோடு நிகழ்ச்சிக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், தொண்டர்களுக்கு தவெக அறிவுறுத்தல். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியதாவது: வரும் 18ஆம் தேதி வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் மூங்கில்பாளையத்தில் காலை 11 மணிக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரின் ஈரோடு மாவட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. காவல்துறையின் முழுமையான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி நடைபெற உள்ள இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம் வெற்றி தலைவர் தன்னை நேசிக்கும் மக்களின் பாதுகாப்பில் எள்ளளவும் சமரசம் செய்து கொள்ளாதவர். எனவே இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது கழக தோழர்களும் பொதுமக்களும் பின்வரும் வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என கழகத் தலைவரின் ஒப்புதலோடு கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக அமைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பாக்ஸ்களிலும் காவல்துறையின் அறிவுறுத்தலின்படி பங்கேற்றவர்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். கர்ப்பிணி பெண்கள், கைக்குழந்தைகளுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர், சிறுமியர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் தலைவரின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழும்படி பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தலைவரின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போதும் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது வேறு வாகனங்களிலோ பின்தொடர்வது, போக்குவரத்திற்கு இடையூறாக செயல்படுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும். காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். பட்டாசு வெடிப்பது உள்ளிட்ட அனைத்து வகையான வரவேற்பு நடவடிக்கைகளுக்கும் அனுமதி இல்லை. எனவே கழக தோழர்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும். வாகனங்களை நிறுத்துவதற்குள் காவல்துறை அனுமதித்துள்ள இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களிலோ அல்லது போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாகவோ கண்டிப்பாக வாகனங்களை நிறுத்தக்கூடாது. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் இடங்களில், மேலும் அங்கே செல்லும் வழிகளில் மற்றும் திரும்பி வரும் வழிகளில் சட்டம் ஒழுங்கு பேணி பாதுகாக்க உதவும் வண்ணம் மிகவும் கண்ணியத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். நம் கழகத்திற்கு அவப்பெயர் உண்டாக்கும் உள்நோக்கம் கொண்டு யாரேனும் செயல்பட முற்பட்டால் அதற்கு இடம் கொடுக்காதவாறு கவனத்துடன் செயல்பட வேண்டும். தலைவரின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வரும் அனைவரும் சகோதர சகோதரிகளே. இதை கருத்தில் கொண்டு பிறர் மனம் புண்படும் வகையில் பேசுவதோ நடந்து கொள்வதோ கண்டிப்பாக கூடாது. எளிதில் அடையாளம் காணும் வகையில் தன்னார்வலர்கள் சீருடை அணிந்து தங்களது பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி தேசிய நெடுஞ்சாலைகளிலும் பிற சாலைகளிலும் நெடுஞ்சாலை இருதர சாலைகளிலும் இரு புறங்களிலும் பிளெக்ஸ் பேனர், அலங்கார வளைவுகளோ கொடி கம்பங்களோ கம்பிகளோ உரிய அனுமதி பெறாமல் வைக்கக்கூடாது. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் கட்டிடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள், வாகனங்கள், பஸ், வேன், ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்கள், கொடிகள், கம்பங்கள் ஆகியவற்றின் மீது ஏறக்கூடாது. மின்விளக்கு கம்பங்கள், மின் கம்பங்கள் மற்றும் மின்மாற்றிகள் ஆகியவற்றில் அருகில் செல்லக்கூடாது. சிலைகள் மற்றும் அவற்றை சுற்றி ஏதும் பாதுகாப்பு கிரில் கம்பிகள், தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தால் அவற்றில் ஏறி செல்வதை தவிர்க்க வேண்டும். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது அப்பகுதியில் ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு, பொதுமக்கள், வாகன ஓட்டிகளுக்கும், பள்ளி மாணவர்களுக்கும், பெண்கள், குழந்தைகள், முதியவர் மற்றும் நோயாளிகளுக்கும் எவ்வித போக்குவரத்து இடையூறும் ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும். தலைவரின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி முடிந்தவுடன் அனைவரும் அமைதியான முறையில் யாருக்கும் எவ்வித இடையூறும் ஏற்படுத்தாமல் கலைந்து செல்ல வேண்டும். தலைவரின் ஒப்புதலோடு வழங்கப்பட்டுள்ள இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை கழக தோழர்களும் பொதுமக்களும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் வெற்றியடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.